Spiritual jothidam tv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வருட பலன் 2025 1/1/2025 ஆங்கில புத்தாண்டு. இந்த வருஷம் புதன்கிழமை அன்னைக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறக்கிறது. உத்திராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம். அதுவும் புதனும் சூரியனும் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன கோல்சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வருஷத்தில் வந்து எந்தெந்த மாற்றங்கள் இருக்குது, அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது, இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோல்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரிஷப ராசியில் குரு வக்கரகதியில், கடக ராசியில் செவ்வாய் வக்கரகதியில், கன்னி ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன், கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கிரன், மீன ராசியில் ராகு. இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் அதாவது ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அதாவது 26/4/2025 அப்போது ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம். அது தவிர குரு பெயர்ச்சி 11/5/2025 அன்னைக்கு குரு பெயர்ச்சி வருது. இது ரெண்டு தான் வந்து இந்த வருஷத்தினுடைய மிக முக்கியமான பெயர்ச்சிகள். வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பெயர்ச்சி வந்து அடுத்த வருஷம், அதாவது 2026 மார்ச் மாதம் வருது. ஸோ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது. இந்த வருஷத்தில் பார்த்தேனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது, அதனால் நல்ல ஒரு ஏற்றம். ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது பெரிய விசேஷம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம். அதை தவிர ஷேர் மார்க்கெட்லெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். 2025 ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்தீர்களேயானால், அதாவது ராகு கேது பெயர்ச்சியின் போது ராகு 2ஆம் இடத்துலையும் வரார், கேது வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால் அதாவது ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறார். இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதாவது இந்த கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள். ஏன்னா சூரியன் வீட்டில் கேது இருக்கிறதும் சூரியன் 12ஆம் இடத்துல மறையிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்தாலேயானால் ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு 80-85,000லேருந்து 90,000 பாயிண்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும். அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது, இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, வெள்ளத்தினால தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது. 4ஆம் இடத்துல சுகங்கள் குறையும், தண்ணியின் நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீரினால் கொஞ்சம் ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய, அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸு அந்த சைடில், இந்திய சாத்பூரா ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையிறது. அது தவிர பார்த்தாலேனால் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தொடர் ஊர்தி பேருந்து, அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் 1-2 வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது ரொம்ப ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் ராகு கேது மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில், இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள், பிரதமர் இந்த மாதிரியான பொசிஷனில், ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய, உடல்நல குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன், விளையாடக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்கள வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி, இந்த ரெண்டு பெயர்ச்சிகள் மிகவும் முக்கியமாக இருக்குது. இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயானால் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த 2025 மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தாலேயானால் அஞ்சாம் அதிபதியான சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, குரு மற்றும் சனி இதனுடைய மாற்றங்களை வச்சு வருஷ கிரகங்களை வருஷத்தை பற்றி சொல்ல போகிறோம். இந்த வருஷத்தில் மே 11 தேதி வரலும் உண்டான பலனும், அதற்கு பிறகு ரெண்டாவது பார்ட் வந்து மே 11லேருந்து டிசம்பர் 31 வரலும் இருக்கக்கூடிய விஷயம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் சனி பகவானின் பெயர்ச்சி இல்லை, 2026 தான் வருது. அதனால் அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். இது வந்து ஒரு பெரிய ஏற்றம். இதனால் வந்து கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த வருஷத்தில் நிச்சயமாக இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் மே மாதம் வரலும் இருக்கார். அதனால் எல்லா விதமான தடைகளையும் தாண்டி எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் உங்களுக்கு தடைகள் அப்படின்றது இருக்கவே இருக்காது. அது தடைகள் எல்லாவற்றையும் தாண்டி நீங்கள் நிச்சயமான வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஆறாம் இடத்தில் துர்கிரகங்கள் இருந்தால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். போட்டித் தேர்வு அது எல்லாத்திலையுமே வந்து பார்த்தாலேயானால் நிச்சயமான வெற்றி உங்களுக்கு வந்து சேரும். இதை தவிர பார்த்தாலேயானால் 26/4/2025 பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அஞ்சாம் இடத்துலையும், 11ஆம் இடத்து அதாவது 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது 11ஆம் இடத்துலையும் போகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் மூத்த சகோதர சகோதரிகளோட கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதனால் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். லாபங்கள் அதிகமாக வரும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்பொழுது பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதற்கு பிறகு அவர் அஞ்சாம் இடத்துக்கு வந்தாலும் அஞ்சாம் இடத்தின் அதிபதி ஆட்சி பெற்று போகிறார். அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய வாய்ப்புகள். அதுவும் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு சனி மிகப்பெரிய யோகர். ஏன்னா ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. இந்த சனி வந்து ஆட்சி பெற்று மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் நினைத்த விஷயங்கள், நினைத்த காரியங்கள், நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல குரு இருக்கார். பிப்ரவரியிலிருந்து ஏப்ரல் மாதம், அதாவது மே 11 தேதி வரலும் வந்து எட்டாம் இடத்துல மறைந்திருக்கார் குரு. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான போட்டிகளிலும் நிச்சயமான வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மே மாதத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு குரு போயிடுறார். 9ஆம் இடத்துல குரு போகக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு 9ஆம் இடத்துல போகிறது வந்து ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னு சொல்லக்கூடியது இந்த ஜோதிடத்தினுடைய ஒரு வசனம். ஏன்னா ஒரு பழமொழின்னு சொல்லுவாள். ஏன்னா 9ஆம் இடத்தில் குரு போகும்பொழுது உங்களுடைய ராசியையும் பார்க்குறார், உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும், மன தைரியம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா குரு வந்து ஒரு பெரிய சுவர், அதனால் அவர் பார்க்கும் இடம் விருத்தி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர 5ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு 2025 நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் நினைத்த காரியங்கள் அணையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். ஏன்னா 9ஆம் இடத்திலேயே அதாவது குரு போய் உட்கார்றது பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம்னு சொல்கிறோம். அதனால் 11ஆம் இடத்தில் துர்கிரகங்கள் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த கேதுவினுடைய பார்வை உங்களுடைய ராசியிலையும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலையும் உள்ளது. இதன் மூலியமாக பார்த்தால்னா சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது உங்களுடைய மனசில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். இருந்தாலும் குருவின் பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவின் பார்வை 8ஆம் இடத்திலும், அது தவிர உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலும் உள்ளது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். முயற்சிகள் மூலியமாக எல்லா விஷயத்தையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர இளைய சகோதரர்கள் சகோதரிகள் கூட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை ராகு பார்க்கறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த துலா ராசிக்காரர்கள், அதுவும் வந்து இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஆடை நெய்யக்கூடியவர்கள், பால் பதனிடும் தொழில்கள், பால் தொழில்கள் இருக்கிறவங்க, அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இந்த இது வேகமாக செயல்படக்கூடிய வெள்ளை நிற திரவ பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த பால் போன்ற பால் பை ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இந்த வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்த்தேனால் இந்த வருஷம் ஒரு பொன்னான ஆண்டாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி இருக்கும். அதை தவிர வந்து திருமணத்திற்கு பார்த்து திருமணம் பண்ணிட்டு குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். மொத்தத்தில் இந்த துலா ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இது லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் கோவிலுக்கு சோழிங்கநல்லூர் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லாவித மாற்றங்களும் ஏற்றங்களும் நிச்சயமாக வந்து சேரும். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். இந்த வருஷம் பிறக்கும்போது உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டு இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா 9ஆம் இடத்தில் நீச்சப்பட்டு வக்கரகதியில் இருக்கிறது வந்து உச்சமடைந்ததுக்கு சமம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சரி, இந்த வருஷத்தை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். மார்ச் அதாவது மே 11ஆம் தேதி வரலும் ஒரு கட்டமாகவும், மே 11லேருந்து டிசம்பர் 31 வரலும் ஒரு கட்டமாகவும் பிரிச்சுப்போம். முதல் கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவினால் சில சில பிரச்சனைகள் வரும். ஏன்னா பிப்ரவரியிலிருந்து மே மாதம் வரலும் உண்டான காலகட்டத்தில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் மூலியமாக சில தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான், சனி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடியது இந்த வருஷம் மொத்தமே இருக்கார். அதனால் வந்து உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும். அதை தவிர வந்து அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் மூலியமாக கேது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் 5ஆம் மாதம் வரலும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது பிப்ரவரி 15லிருந்து ஏப்ரல் மே 11 வரலும் உண்டான காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக நடக்கும். சரி, இதுக்கு அப்புறம் உண்டான பொசிஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாலேயானால் கண்டிப்பாக அதாவது மே மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரலும் உங்களுடைய ராசிக்கு 2, 5 அதிபதினு சொல்லக்கூடிய குரு 8ஆம் வீட்டுக்கு போகிறார். மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துலேயே ராகுவும் வந்துடுறார். அதனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். பணவரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது. அது தவிர ராகுவையும் சனியையும் வந்து குரு பார்க்கறது பெரிய விசேஷம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா ராகு சனி ரெண்டு பேருமே 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு உங்களுக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக அயன சயன போகஸ்தானம் நல்லபடியாக இருக்குது. இதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சொந்த ஊர் போய் வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது வெளிநாட்டில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் சொந்த ஊர் வந்து குலதெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தொழில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து அதுவும் வந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த தொழில்கள், இந்த கற்பூரம் இந்த மாதிரி கோவில் சார்ந்த தொழில்கள் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதை தவிர 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கண்டிப்பாக திடீர் யோகங்கள் வரும். அதை தவிர வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் 7ஆம் இடத்தை பார்க்குறார். அதாவது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு வந்து 6ஆம் இடத்தை பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் புதிய கடன் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் 2ஆம் இடத்தை குருவும் பார்க்கறதுனால திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து நல்ல வலுப்பெற்று போகிறதுனால நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம், உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறையிறதுனால மறைந்து ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். வெளிநாட்டில் தங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்டவர்கள், அதை தவிர வந்து சமையல்கலை வல்லுநர்கள், யூனிஃபார்ம் சர்வீசஸ், IAS, IPS போன்ற இது ஜல்லி, கல், மணல் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, காங்க்ரீட்டு, ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது. இந்த வருஷம் நீங்கள் வந்து ராகுவுக்கு உண்டான பிரீத்தி பண்ணுங்க. ராகுவுக்கு உண்டான எளிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அதை தவிர ராகுவுக்கு உண்டான பிரீத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமையோ இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அவசியமாக கோவிலில் போயிட்டு ராகு கால பூஜை, ராகு கால நேரத்தில் எலுமிச்சம்பழ வழக்கு ஒன்று போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வருஷம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு வாங்க. அதுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்நாளில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது இந்த வருஷம் 2025 பார்த்தலையானால் ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும். ஒன்று மே 11 குரு மாறுறதையும் டிசம்பர் வரலும் உண்டான காலகட்டம். அதுக்கு முன்னாடி உண்டான மே 11க்கு முன்னாடி ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மே 11ஆம் தேதி வரலும் உண்டான காலகட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். வக்கர நிவர்த்தியும் வந்து பிப்ரவரி மாதம் ஒரு 11-12 தேதி யாருது. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கார். அது அந்தளவு ஏற்றம் இல்லை. மே மாதம் வரலும் பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். புதுசாக கடன் வாங்க வேண்டிய வேலை இருக்கும். அதை தவிர வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருஷம் மொத்தமே அங்கே தான் இருக்கார். அதனால் முயற்சிகள் எல்லாமே விடாமுயற்சி உங்களுக்கு நிச்சயமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வர்றார். அதாவது எப்போ அப்படின்னா 26/4/2025 இந்த காலகட்டம் வரலும் பார்த்தாலேயானால் ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையை சற்று பின்னடைவை கொடுப்பார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர் பணவரவை ஏற்படுத்துவார். படிப்பில் வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுப்பார். கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் தொழிலில் மாற்றத்தை கொடுப்பார். வேலையிலையும் மாற்றம் வரும். ஏன்னா குரு இருக்கிறதுனால தொழிலையும் வந்து இன்னும் அடிஷ்னலாக தொழில்கள் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழில் கர்மஸ்தானம் அப்படின்றதுனால புதிய கர்மக்கள், அதாவது புதிய தொழில்களை செய்து அதன் மூலியமாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் குரு வர்றதுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு மேலே உண்டு. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வருஷம் மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அது ஒரு பெரிய சிறந்த இடம். ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்குறது அப்படின்னும் பொழுது தனகாரகனே லாபஸ்தானத்தை பார்க்குறதன் மூலியமாக எல்லா விதமான தொழில்களையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்குன்னா, அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் வந்து குரு பார்க்குறார். அது வந்து முயற்சி ஸ்தானத்தை குறிக்கும், இளைய சகோதரத்தை குறிக்கும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த வருஷம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து பார்த்தாலேயானால் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்கார், சனியும் இருக்கார். குருவின் பார்வையினால் கோதண்ட ராகுவாக மாறுறார். அதனால் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது இருக்க வர்றதுனால, மே மாதத்தில் வர்றதுனால கண்டிப்பாக தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போகணும் படிக்கிறதுக்குன்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும்.
போஸ்ட் கிராஜுவேஷனில் வந்து பிஜிஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ராகுவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல உள்ளது. அதனால் வந்து குழந்தை பிராப்திக்கு சற்று பின்னடைவு இருக்கும். அதாவது ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லை பார்க்கணும்னு நினச்சின்னு இருக்காங்கன்னா அந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்திக்கு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் ராசியவே அதாவது ராகு பார்க்குறார். அதனால் அபரிமிதமான எண்ணங்கள் வரும். எண்ண குவியல்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதன் மூலியமாக வெற்றிக்கு உண்டான பெரிய விஷயங்களை, பிரம்மாண்டமான விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கேது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் சற்று கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் குரு இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 11ஆம் இடத்தையும் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் கேது பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தாலேனால் 11ஆம் இடத்தை கேது பார்க்கறதுனால லாபத்தில் வந்து சற்று பின்னடைவு இருக்கும். அதன் மூலியமாக பார்த்தோம்னா லாபம் வந்து எதிர்பார்த்த லாபத்தை விட சற்று கம்மியாக இருக்கும். இருந்தாலும் லாபம் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டம். போட்ட முதலுக்கு மினிமம் 2லேருந்து 3 மடங்காவது லாபம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் அதுவும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க, தங்க ஜுவல்லரி வச்சுருக்கிறவங்க, தங்கம் பொற்கொல்லர்களாக இருக்கிறவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஷனலி குவாலிஃபைடாக இருக்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க, எஜுகேஷ்னல் ஆப் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஏற்றமான காலமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஆஞ்சநேயரை வழிபடுறது ரொம்பவும் முக்கியம். நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வந்துட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டுட்டு வாங்க. எல்லா விதமான ஏற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.